கைம்மாறு கொடுத்தல். திருச்சிற்றம்பலம். இரு கையானையை ஒத்திருந்து என் உள கருவையான் கண்டிலேன் கண்டது எவ்வமே வருக என்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. உண்டு ஓர் ஒண்பொருள் என்று உணர்வார்க்கெல்லாம் பெண்டிரானலி என்று அறிவொன்கிலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே. மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொல் காண்பதே. காணலாம் பரமே கட்கு இறந்தது ஓர் வாழ்நிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பென பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உனை பூணுமாறறியேன் புலன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்தெதிர் தாமரை தாழ் ஊரும் கூற்றமன்னதோர் கொள்கையென் கொள்கையே. கொள்ளும் கில் எனை அன்பரில் கூய்பணி கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே. எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவு அரும் செல்வனே. செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும் பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே.
கட்டு அறுத்து எனையாண்டு கண்ணார நீரிட்ட அன்பரொடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடிரண்டும் அறியேனையே. அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோ எனையாண்டது அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. திருச்சிற்றம்பலம்.